இப்போ உங்கள் கன்சல்டேஷனோட நிறைவுக்கு வந்திருக்கிறேன், சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில் வந்து இப்போ நல்ல ஃபுட்டு தான் வேணும், மணி செலவானாலும் பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு மக்கள் எல்லாரும் நினச்சா அந்த இடத்துல குவாலிட்டியான ஃபுட்டு வரும். குவாலிட்டி தான் வேணும், உடம்புக்கு ஹெல்த்தியானது தான் வேணும்னு நினச்சா ஹெல்த்தியானதாக கிடைக்கும். ஆனால் மக்கள் வந்து ஒரு கல்ச்சர் வந்து எனக்கு டேஸ்ட்டு தான் வேணும், செலவு ரொம்ப கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க நினைக்கிற செலவில் அவங்களால குவாலிட்டியாக கொடுக்க முடியாமல் போகுது, சரிங்களா? அது இல்லாமல் மொத்தத்துக்கு வேறு நிறைய விஷயம் இருக்குது. எல்லாரையும் நல்லவங்கன்றதுக்காக மக்கள் மதிச்சா பரவாயில்ல, இல்லை இவர் நல்ல டைப்பு, இவர் அன்பானவர், ஹெல்ப் பண்ணுறவர், இப்படி மதிக்கிறது மீன்ஸ் மக்கள் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கக்கிட்ட நல்லா பேசினா பரவாயில்ல. ஆக்சுவலாக இது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்ல டைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ரெஸ்டாரண்ட் வச்சு குவாலிட்டியாக கொடுக்குறாரு, அவர் வந்து அவர் கடையில் சாப்பிட்டா உடம்புக்கு ஒன்றும் ஆகுதுன்னா அவரை பார்த்து இவங்க லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் விஷயத்துலையும் நான் வந்து சர்ஜரி பண்ணாதான் நல்லாவேன் அப்படின்னு நினைக்காம சர்ஜரி தேவைப்படுறதுக்கு பண்ணணும். சர்ஜரி இல்லைன்னா இந்த உலகத்தில் நிறைய இறப்பு இருக்கும். எல்லாமே முக்கியம்தான். அதே மாதிரி தான் எல்லாமே ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா நம்ம எப்படி சாப்பிடுவோம்? வெளியில் போகிறப்பெல்லாம் என்ன பண்ணுவோம்? எல்லாருமே சூப்பராக தான் இருக்கிறோம். அதில் எதுக்கு எதுன்னு தெரிஞ்சுக்கணும். சர்ஜரி தேவைப்படுறதுக்கு சர்ஜரி போயிடணும், எக்ஸசைஸில் க்யூர் ஆகிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். எனக்கு கரெக்டாக சொன்னேனான்னு தெரியல. ஸோ அதனால் நம்ம யாரையும் குறை சொல்ல வேணாம். உங்களுக்கு நாலேஜை வளர்த்துக்கோங்க, புரியுதுங்களா? எனக்கு நான் வளர்த்துக்கிட்டு பேஷண்ட் பார்க்கறதுலேயும் அப்ளை பண்ணுறேன், என்னையும் காப்பாற்றிக்கிறேன். நீங்கள் வளர்த்துக்கோங்க. எது தேவைங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி யாராச்சும் எக்ஸசைஸில் க்யூர் ஆகும்னா அதை நம்புங்க. உண்மையாலும் அப்படி இருந்தால் தான். சும்மா எதுக்கு 7 நாளில் க்யூர் ஆகும்னா உண்மையாலும் 7 நாள் ஆகும். நான் 70 நாள் சொன்னாலும் பேஷண்ட் வரத்தானே செய்வாங்க. நானாக போய் ஏன் 7 நாளில் க்யூர் ஆகுங்கன்னு சொல்கிறேன்? 7 நாள்லேயே சரியாகும், 3 நாள்லேயே வலி குறையும், 4 நாளில் குறையும். இந்த சயாட்டிக்கா அவ்வளோ சீக்கிரம் குறையும். அதே மாதிரி இங்கே பிரேக்கியல் நியூராலஜியா அந்த கழுத்து வலியும் ரொம்ப சீக்கிரம் குறையும், கை வலியும் கால் வலியும் குறையும். ரெண்டும் சேர்ந்தே எனக்கு தேவை 15 மணி நேரம். உங்கள் ஒரு சைடு ஃபுல்லாக வலிக்கிறதுக்கு ரெண்டும் சேர்ந்து எனக்கு தேவை மொத்தம் 15 மணி நேரம். இதே ஒரு இது மட்டும் இங்கே தலை சுத்தல், வலி, கை விரல் மரமரப்பு இருந்திருந்தால் 7 மணி நேரம் போதும். இதே வந்து இடுப்பில் சயாட்டிக்கா மட்டுமோ கால் வலி பாதெல்லாம் இருந்திருந்தால் லோவர் லிம்புக்கு 7 மணி நேரம், அப்பர் லிம்புக்கு 7 மணி நேரம். எதுக்கு அது தேவைப்படுதுன்னா எக்ஸசைஸ் எல்லாம் கவர் பண்ண, டேக் ஹோம் எக்ஸசைஸே 2 மணி நேரம். ஸோ எக்ஸசைஸை கவர் பண்ணவும் 3வது 4வது மணி நேரம் தான் வலி குறையுது. அதுக்காகவும் மணி நேரம்னு ஏன் சொல்கிறேன்னா நாள் கணக்கு சொல்லாமல் ஒரே இப்போ நீங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கீங்க, ஒரே நாளில் 3 மணி நேரம் எடுத்துக்கிட்டா அது 3 நாள் எடுத்துக்கிட்டதுக்கு சமம். அதே தான் ஆன்லைன்லேயும் காலையில் 1 மணி நேரம் சாயந்தரம் 1 மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்கன்னா 2 நாள் எடுத்துக்கிட்டதுக்கு சமம். புரியுதுங்களா? அதனால தான் மணி நேரத்தை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு முடிவாக என்ன சொல்கிறேன்னா, 15 நாள் எக்ஸசைஸில் ஒரு சைடே இருந்த கழுத்து வலி, கை விரல் மரமரப்பு, நரம்பு அழுத்துனது, காலில் வலி, ஒரு பக்கம் உங்களுக்கு பாரமாக ஒரு 25 கிலோவை கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்குன்றீங்க, தள்ளுற மாதிரி இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. இது எல்லாமே சரியாகும். எலும்பு தேய்மானம் எல்லாமே. இன்னொன்று சொல்லிடுறேன், தேய்மானம் சரியாகுமான தேய்மானம் ஒன்றும் உலகத்திலேயே சரியாகாது. நம்ம ஏஜ் ஆனவங்க திரும்ப நம்ம 20 வயசாக ஆக முடியுமா? முடி வெள்ளையாச்சுன்னா அதை மாற்ற முடியுமா? சொட்டை விழுந்தா அந்த மாதிரி. ஆனால் இது பெர்மனன்ட் க்யூரு. எக்ஸசைஸ் பண்ணுறது எப்படி பெர்மனன்ட் க்யூர்னு கேட்டிங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணி மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணி அந்த கை நரம்புல போகிற எல்லா மசிலையும் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ், ஹேண்டில் இது deltoid anterior, deltoid lateral, deltoid posterior, biceps, triceps, brachioradialis and forearm muscles எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுறோம். ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். 7 நாளில் ஸ்ட்ரென்த் ஆகுமானா ஸ்ட்ரென்த் ஆகாது. 7 நாளில் சர்க்குலேஷனும் அதிகமாகி மசில் ஸ்பேசம் ரிலீவ் ஆகி உங்களுக்கு நான் சொல்கிற டூஸ் அண்ட் டோன்ட்ஸில் வலி சுத்தமாக போயிடுது. அந்த வலி 7 நாளில் உங்களுக்கு க்யூர்னு சொல்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் ஓரளவுக்கு ரெஸ்ட்டில் இருந்தாலும் லைட்டாக வேலை செஞ்சாலும் வலிக்காது தான் 7 நாள். அப்புறம் எப்போ பெர்மனன்ட் க்யூர்னு கேட்டால், அந்த 7 நாளில் கழுத்துக்கு 1 மணி நேரம் எக்ஸசைஸ் உங்களுக்கு வீட்டில் கிடச்சிருக்கும். அந்த 1 மணி நேர எக்ஸசைஸை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மாதம் பண்ணாலே ஓரளவுக்கெல்லாம் வேலை செய்யலாம், பைக் ஓட்டலாம், இந்த அளவுக்கு ஆயிடலாம், வலிக்காது. இதே 3 மாதம் 6 மாதம் பண்ணால் மூட்டை தூக்குனாலும் வலிக்காது. புரியுதா இல்லைங்களா? ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு அவ்வளோ நாள் ஆகும். இப்போ இந்த பைசப்ஸ் இருக்குது, நான் ஜிம்முக்கு போய் இப்படி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. பண்ண உடனே இப்படி வந்துருமா? பண்ண உடனே ஓரளவுக்கு சர்க்குலேஷன் அதிகமாகி வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். அப்புறம் தொடர்ந்து 3 மாதம் 6 மாதம் பண்ணாதான் அது இப்படி வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மசில் ஷேப் வரும். அதே தான் இதுலேயும். ஸோ கழுத்துக்கு இதுவா, அதே தான் இடுப்புக்கும் சொல்கிறேன். இடுப்பில் வலி, காலையில் எந்திரிச்சா வலி, இல்லை எந்நேரமும் வலி, இடுப்பு வலி, பெட்டெக்ஸு, தொடை, கால், கெண்டைக்கால், பாதத்துக்கு வருது, கால் விரல் மரமரப்பு வருது, சயாட்டிக்கா இருக்குது, ஜவ்வு விலகி இருக்குது, தொத்திட்டு இருக்குது, disc protrusion, disc bulge, sciatica இருக்குது. சயாட்டிக்காவுக்கு லம்போசேக்ரல் மசில்ஸ்க்கான எக்ஸசைஸும் அப்படியே பெட்டெக்ஸில் gluteus maximus, gluteus medius, gluteus மினிமஸ்க்கும் பெட்டெக்ஸ் மசில்ஸ்க்கும், தொடையில் பின்னாடி இருக்கிற சதை பேர் ஹாம்ஸ்ட்ரிங், அதுக்கும் தொடையில் முன்னாடி வெளி சைடு உள் சைடு வந்து குவாட்ரிசெப்ஸு, குவாட்ரிசெப்ஸில் 3 ஃபைபர், ரெக்டஸ் ஃபெமோரிஸ்னு மேலே இருக்கிற ஃபைபர், வாஸ்டஸ் மீடியாலிஸ்னு உள்ளே இருக்கிற ஃபைபர், வாஸ்டஸ் லேட்ராலிஸ் வெளியில் இருக்கிற ஃபைபர், அதுக்கும் காஃப் மசில், காஃபில் கெண்டைக்கால் சொல்கிறோம்ல, அதில் கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸ், அது கீழே இருக்கிற எல்லா மசில்ஸும். சரியா? அப்புறம் டிபியாலிஸ் ஆன்டீரியர், இந்த மாதிரி எல்லாம், அப்புறம் கீழே எல்லாம் ஃபுட்ல எல்லாம் மசில்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொடுத்து முடிக்கிறேன், மணிக்கணக்கில் சொல்லி கொடுக்குறேன். டேக் ஹோம் எக்ஸசைஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிலிருந்து உங்களுக்கு மனப்பாடமாக வீட்டில் செய்யறதுக்கு கிடைக்கிற எக்ஸசைஸு 1 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் இடுப்பு கீழே கொஞ்சம் அதிக நேரமும், கழுத்து கைக்கு வந்து 1 மணி நேரத்தில் முடிஞ்சிருது. மொத்தம் ரெண்டும் சேர்த்தா ஓரளவுக்கு நார்மலாக செஞ்சால் 2 மணி நேரம். 2 மணி நேரம் காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம். அப்படி ஃப்யூச்சரில் வாரம் 3 நாள் செஞ்சால் போதும். இப்போ வாரம் டெய்லி ஒரு தடவை செஞ்சால் ரொம்ப நல்லது. காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம். ஸோ என் கண்ணு முன்னாடி இப்படி சொல்லி கொடுத்து அது சரியாகுதா? அதுக்கும் இதே தான். ஒரு வாரத்தில் க்யூர்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டும் சேர்ந்து 5 மணி நேரம் சொல்லியிருக்கேன். 7 மணி நேரத்தில் ஃபுல் க்யூர், 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் வலி குறையுது. இது முற்றிலும் உண்மை. சுத்தமாகவே குறைஞ்சிருது சிலருக்கு, சிலருக்கு பாதிக்கு மேலே குறைஞ்சிருது. அப்புறம் 7 மணி நேரத்தில் டோட்டலாக வலி குறைஞ்சி 7 மணி நேரத்தில் அந்த take home 1 hour exercise, 1.25 மணி நேரம் எக்ஸசைஸை மனப்பாடமும் பண்ணிடுறீங்க. என்கிட்ட செஞ்சு காட்டி வலியும் குறைஞ்சிருது ஒரு பக்கம், உங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ப்ராடக்ட் மாதிரி எக்ஸசைஸும் கிடச்சிருது. அந்த எக்ஸசைஸ் உங்களை வாழ்க்கை பூரா காப்பாற்றிடுது. தொடர்ந்து ஒரு மாதம் பண்ணாலே நல்ல ஃப்ரீடம் வந்துடுது. ஒரு வாரத்திலேயே வலி குறைஞ்சிருது. ஒரு வாரத்தில் குறைஞ்சதுக்கப்புறம் விட்டுட்டிங்கன்னா என்ன நடக்கும்னா வலியெல்லாம் வந்துடாது அவ்வளோ ஈஸியாக, அதுவுமே குறைஞ்சி தான் இருக்கும். நார்மலாக போயிட்டு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட்டில் இருக்கிற வரைக்கும் வலிக்காது. ஓவராக பண்ணிங்கன்னா வலிச்சிரும். சரி, ஓவராக பண்ணுறவங்களுக்கு என்ன ஐடியானா, ஒரு மாதமாச்சும் பண்ணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து பைக்கில் போகலாம், நார்மலாக ஓரளவுக்கு வேலை செய்யலாம். பெருசாக குனிஞ்சு வேலை செய்யறது, வெயிட் தூக்குறதெல்லாம் பண்ணக்கூடாது. 3 மாதம் 6 மாதம் பண்ணி ஸ்ட்ரென்த் பண்ணிங்கன்னா மூட்டை தூக்குனாலும் வலிக்கிறது இல்லை, நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிடுது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மூட்டை தூக்குறவங்களுக்கு அதிகமாக டிஸ்க் பல்ஜோ டிஸ்க் ப்ரோலாப்ஸோ இல்லை ஜவ்வு வீங்கிறதோ கழுத்து வலியோ இடுப்பு வலியோ அவ்வளோக்கா வர்றதில்லை. வந்து நரம்பு அழுத்துனா வயசானவரெல்லாம் மூட்டை தூக்கிட்டு இருக்கிறாருல, பார்த்துருக்கீங்களா? ஏன் அவருக்கு வரல? அவர் சாப்பாடு ஏதாச்சும் ஸ்பெஷலாக சாப்பிட்றாரா? அவர் ட்ரிங்க் அடிப்பார், எல்லாரையும் சொல்லலை, அண்டு நார்மல் சாப்பாடு தான் சாப்பிடுவார். என்ன ஸ்பெஷல்னா, எல்லாரையும் சொல்ல, சிலர் அடிப்பாங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா மூட்டை தூக்கி அந்த கஷ்டமான வேலை செஞ்சதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக அப்படி என்ன சொல்ல வரேன்னா, அவங்களோட சதை மூட்டை தூக்கி தூக்கி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கழுத்தில் அவங்களோட கழுத்தை போய் தொட்டு பார்த்தீங்கன்னா சதை இரும்பு மாதிரி இருக்கும். இடுப்பில் காலில் எல்லாம் ஸ்ட்ராங் ஆனதுனால அப்படி சமாளிக்கிறாங்க. அதையே இப்போ புரிஞ்சுக்கோங்க. ட்ரீட்மெண்ட் அதுதான், உலகத்திலேயே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அதுதான். நான் எடுக்கிற ஃபிசியோதெரப்பிக்கு பேர் intense physiotherapy exercise treatment. Intensive care unit மாதிரி செயல்பட்டு தான் 7 நாளில் குறைக்கிறேன். கம்மியாலாம் சொல்லி கொடுத்தா 70 நாள் ஆகும். அதனால் எதையும் டவுட் பண்ண வேணாம். 7 நாளில் க்யூர் தான். நான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் அதுக்கப்புறம் 6 மாதம் பண்ணிங்கன்னா நல்லது. இன்னொன்று இருக்குது, எக்ஸசைஸை விட்டுட்டா திரும்ப வந்து எக்ஸசைஸை விட்டுட்டீங்க, ரொம்ப நாள் கழித்து ரொம்ப வேலை செய்கிறீங்க, டூஸ் அண்ட் டோன்ஸும் மெயின்டைன் பண்ணல. ஒன்று என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத மெயின்டைன் பண்ணணும், இல்லை எக்ஸசைஸ் பண்ணணும். ரெண்டையும் விட்டுட்டிங்கன்னா வலிச்சாலும் வலிக்கும். வலிக்கிறப்ப திரும்ப படுத்து இந்த எக்ஸசைஸ் பண்ணால் சரியாக போயிடும். ட்ரீட்மெண்ட்டே உங்கள் கையில். ஒரு தடவை தான் வர்றீங்க. அதனால தான் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், இது பெர்மனன்ட் க்யூரு. புரியுதா இல்லைங்களா? வேறு எதுவுமே அவ்வளோ க்யூர் இல்லை. சரிங்களா? ஸோ ஓகே, நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து டைரெக்டாக இப்போ வந்தீங்க, எக்ஸசைஸ் எல்லாம் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அலைச்சல் சரியில்லை, அதனால வீட்டிலேருந்து நாளையிலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கே வந்தது வந்தீங்க நேரில், இன்றைக்கி 1 ஹவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு கூட வீட்டுக்கு போகிறது. இன்னொன்று, இல்லை சார் எனக்கு ரொம்ப வலி, எனக்கு மெஷின் வச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இன்றைக்கி அல்ட்ரா சவுண்டு ஐஎஃப்டி எல்லாம் வச்சு கழுத்துக்கோ எங்கெங்கே எல்லாம் வலி அதிகமோ அங்கே அல்ட்ரா சவுண்டும், எங்கே ரேடியேட்டிங் பெயினோ அங்கே எல்லாம் மொத்தத்துக்கும் பெரிய ஏரியாவுக்கு ஐஎஃப்டி நல்லாயிருக்கும், சின்ன ஏரியாவுக்கு அல்ட்ரா சவுண்ட் நல்லாயிருக்கும். இதை வேணுன்னா இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வந்ததுக்காக நான் வைக்கலாம். அதான். ஸோ மிஷின் வச்சுட்டு எக்ஸசைஸ்ன்னு நினைக்கிறீங்களா, டைரெக்டாக எக்ஸசைஸ் போயிடலாமா?
மிஷின் வச்சு கொஞ்சம் வலி குறைக்கலாம்.
<laughs> ஆனால் ஒரு உண்மையை சொல்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணாலும் 3 நாளில் வலி குறைஞ்சிருது. மெஷின் வச்சாலும் சிலருக்கு 3 நாள் ஆகுது, சிலருக்கு மட்டும் ஒரு நாளில் குறையுது. அதே வாய்ப்பு தான் எக்ஸசைஸ்லேயும்.
சிலர்ல வந்து இந்த ஒரு நாள் குறையிற நானா இருக்கேன்.
எக்ஸசைஸ்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்ல. ஒரே நாளில் வலி குறையுது சிலருக்கு, ஒரே நாளில். சரியா? ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது. மெஷின் கொஞ்சம் டிராஸ்டிக்காக அது ரத்த ஓட்டத்தை 900 மடங்கு அதிகப்படுத்துகிற மாதிரி எல்லாம் இருக்குது அதில். அதனால் வச்சுக்கோங்க.